இந்த வாரம் ஃபுல்லாகவே எங்களுக்கு வந்துட்டு ஒரு அன்ப்ராப்பரான ஃபுட்டு தான். Because நாங்கள் எதுவுமே வந்துட்டு பிளான் பண்ணவே இல்லை இந்த ஃபுட்டு தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காய்கறி வாங்குறதுக்கு ரெண்டு பேருக்குமே சுத்தமாக டைமே இல்லை. ரெண்டு பேருமே நானும் என் ஹஸ்பண்டும் போகணும் போகணும்னு சொல்லிகிட்டே தான் இருந்தோம். பட் வந்துட்டு போகவே முடியல. அப்படியே இருக்கிறத வச்சு இந்த வாரத்தை ஃபுல்லாக நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டோம். பட் என்னன்னா இப்போ நைட்டுக்கு தக்காளி கூட சுத்தமாக இல்லை, ஒரு சட்னி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி லிஸ்ட்டை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து லிஸ்ட்டை தான் எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அர்ஜென்ட்டுக்கு வந்து சரி கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஹஸ்பண்டும் வந்துட்டு அறக்க பறக்க தான் காய்கறி வாங்க கிளம்பணும். இப்போ தான் வந்துட்டு லிஸ்ட்டு போட்டால் என்னடா அதுக்குள்ளே காய்கறி வச்சுட்டு உட்காந்துருக்குன்னு நினைக்காதீங்க. போகிற அர்ஜென்ட்டில் வந்துட்டு ஃபோனை கூட வச்சுட்டு போயிட்டேன், வீடியோவே எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து எப்போதுமே வந்து லிஸ்ட்டில் வந்துட்டு நான் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவேன். ஸோ இந்த வாட்டி செக் பண்ணும்போது என்னாச்சுன்னா பீட்ரூட் வந்துட்டு 2 டைம் வந்துட்டு பில் போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் கேட்டு அதை கிளியர் பண்ணிட்டு வர்றதுக்கு இன்னுமே வந்துட்டு லேட் ஆகிடுச்சு. அங்கேயே நான் ப்ராப்பராக பில்லை செக் பண்ணிட்டு இருந்தால் எங்களுக்கு அந்த அலைச்சலுமே இல்லை. ஸோ அங்கே நாங்கள் ப்ராப்பராக பில்லை செக் பண்ணாமல் வீட்டுக்கு வந்து செக் பண்ணி இப்போ வந்துட்டு அது வேறு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் ஆகிடுச்சு. யாரையுமே குறை சொல்ல முடியாது. Because கூட்டத்தில் வந்துட்டு அவங்க கவனம் இல்லாமல் கூட போட்டிருக்கலாம். ஆனால் எப்போதுமே நான் வீட்டுக்கு வந்துட்டு கிராசரி ஐட்டம்ஸ் வாங்கினாலுமே சரி, வெஜிடபிள்ஸ் வாங்கினாலுமே சரி, பில்லுமே அதையுமே வச்சு மேட்ச் பண்ணி பார்ப்பேன் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நான் வந்து எல்லா திங்ஸையுமே எடுத்து உள்ளார வைப்பேன்.